வளர்ந்த சிவக்கொழுந்தே. எங்கங்க வந்துட்டானாங்க? அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல சர்வ வல்லவராகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சாமியின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். உலகெல்லாம் போற்ற ஒளியொடி வாய் வணங்கும் அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, அருட்பிரகாச சர்க்குருவே, இவ்வுலகை மீண்டும் ஆட்டி படைத்து உயிர்களை அழித்தோறும் கொரோனா வைரஸ் நீக்கி எல்லா உயிரையும் காப்பாற்றி எல்லா உயிரும் இன்பமாக வாழ அருள் புரிய வேண்டும் தயவுடன். அன்புள்ள அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்குகிறேன். உமது அற்புத திருவருள் விளக்கத்தால் எங்களையும் இவ்வுலகத்தில் தேகத்தை பெற்ற மற்றவர்களையும் சுத்த சன்மார்க்க நிலையில் வைத்து சத்திய வாழ்வை அடைவித்து நித்தியர்களாய் வாழ்வித்தல் வேண்டும் தயவுடன். எல்லாருக்கும் வணக்கம். உலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ள போதே அறிந்து அடைய வேண்டும். அது உயிர்கள்பால் உயிர்கருணை எனும் அற்றாரை அளிக்கக்கூடிய பசியை நீக்காமல் வேறு வழியால் இறைவனின் அருளை பெற முடியாது. இதுவே மோட்ச வீட்டின் திறவுகோல். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் வழி விளைவாக நமக்கு எப்பொழுதும் இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே இருக்கின்றன. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து பிற உயிர் இன்பமடைய வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சர்வு சர்க்குரு வருவிக்குற்ற இருநூறாவது ஆண்டு விழாவை தமிழ்நாடு அரசு அரசு விழாவாக ஏற்று ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டங்களிலும் தனிப்பெரும் கருணை நாளாக ஏற்பாடு செய்ய செய்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கும் அருட்புர சர்க்குருவுக்கும் வந்தனம்.
நாம் இப்பொழுது சற்குரு அருளிய அபயத்திறன் என்ற பகுதியை பார்த்து வருகிறோம். பாடல் எண் பதினொன்று. படம்புரி பாம்பிற்கொடியனேன் கொடிய பாவியீர் பாவியேன், தீமைகளுக்கு இடம்புரி மனத்தேன், இரக்கம் ஒன்றில்லேன் எனினும் துணை எந்த விதத்தும் திடம்புரி நின் பொன்னடி துணையென சிந்தனை செய்து இருக்கின்றேன். நடம்புரி கருணை நாயகா உன்னையே நம்பினேன் கைவிடேல் இணையே என சற்குரு பதிவு செய்கிறார்கள். படம்புரி பாம்பிற் கொடியேன். பாம்பு என்றாலே படையம் நடுங்கும் என்பது பழமொழி. காரணம், தீண்டினால் உயிர் போக உடல் பூரா விஷமேறி உயிர் உயிருக்கு உயிரான ஆன்மா தலைவரை விஷமேறி உயிர் போய்விடும். உயிரே போக்கக்கூடியது பாம்பு என்றால் எவ்வளவு கூடியது. அதனால்தான் பாம்பை உதாரணம் காட்டுகிறார். கொடிய பாவியீர் பாவியேன். பதி என்பது பழி என்பது தற்சயம் நிகழக்கூடியது. பாவம் என்பது பல விரவிகள் தொடர்வது. பாவம் எதேனில் குடியிருக்கும் வீட்டை கொளுத்துபவன், உண்ணும் உணவில் விஷம் கலப்பவன், அடுத்தவன் மனைவியை அபகரிக்க ஆசைப்படுபவன், வழிப்பறி கொள்ளைக்காரன், கொலைக்காரன், கொலை கருவிகளால் கொள்பவன். இந்த பாவங்களுக்கு தண்டனை வயலில் பயிரை பயிரை விட்டு களையை விடுங்குவது போல் நல்லவர்கள் வாழ தீய ஒருவனுக்கு மரண தண்டனை வழங்கலாம் என திருவள்ளுவர் கடவுளார் கூறுகிறார். தீமைக்கு இடம் புரி மனத்தேன் என்கிறார். தீமை விளக்கின ஒழித்தல். மனம் தீமையை சற்றென பற்றும், ஒழுகும், அதன்படி நடக்கும். தீமை பொறாமை. அடுத்தவர் வளர்ச்சியை கண்டு பொறுக்கும் தன்மை அற்ற காரணம். நாம் செய்த செயலின் விளைவே பொருள் வருகிறது. அவர் அறம் செய்தார், அதனால் அறம் அறத்தினால் விளைவது பொருளும் இன்பம் அனுபவிக்கிறார். அறத்தால் வருவதே இன்பம் என பொறுமையுடையவராக வாழ வேண்டும். பிற பொருளை நாம் கவர்ந்து கொள்ளக்கூடாது என்ற எண்ணம் வளர வேண்டும். தன்னை தான் அறியாது அடுத்தவற்றை பற்றி அறிந்து பழித்து பேசக்கூடாது. வீண் பேச்சு பேசுவது இவை யாவும் தீமை. தீமைக்கு இடம் புரி மனத்தேன். மனம் பெண்ணியல், இடம் காற்று.
காற்று என்பது மனக்காரகன். அவன் வேலை காற்றிடை அசையியல் உயிரியல் கலையியல். மனம் காற்று போற்று எப்பொழுதும் அசைந்து கொண்டே இருக்கும். எண்ண அலைகள் உருவாகும். அதிலேயும் நன்மையை விட தீமைக்கு அதிக முக்கியத்துவம் தரும் மனம். அதனால்தான் தீமைக்கு இடம்புரி மனத்தேன் என்று சற்குரு பதிவிடுகிறார். மனத்தை ஜெயிக்க சித்தர்கள், முத்தர்கள், யோகிகள் காடு மலை முதலிய இடத்திலிருந்து காற்றின் இயக்கத்தை அஷ்டாங்க யோகம் மூலம் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து ஒளி பொருளை உயிர் பொருளாக மூலாதாரம் தொடங்கி நிராதாரம் வரை சென்றனர். இது இடது பராபரை வெளி. அவர் பயனடைவது முத்தி நிலை, சித்தி நிலை. இரக்கம் ஒன்றில்லேன். ஆசை குறைய குறைய அன்பு பிறக்கும். இச்சை ஒளிய ஒளிய ஈதல் பிறக்கும். இரக்கம் என்பது சொல்வது எளிமை, செயல் வடிவம் தருவது மிகவும் கடினம். மேலிருந்து கீழிறங்கும் தண்ணீர். அதுபோல இயற்கை உண்மை உணர்ந்த பெரியோர் நூலை படிக்க படிக்க மனக்கோணல் நீங்கும். திருக்குறள், திருமந்திரம், திருவாசகம், திருவருட்பா ஆகிய நூல்கள் மேலும் இவற்றின் உட்பொருளை கற்று கேட்டு உணர்ந்து அறிந்து தெளிந்தால் வயது முறிந்த அனுபவத்தால் அம் அகமுணர்ந்தவர். இவரிடம் இவர்களை இவர்களின் அனுபவம் கேட்க கேட்க பிண்டத்துரிசு நீங்கும். கேட்டபடி நடக்கும்போது பேருயிர் துரிசு நீங்கும். இவை யாவும் நீங்காம இரக்கம் அவ்வளவு எளிதாக வராது. காரணம், அன்பு அருளாக மாறணும். அன்பு என்பது தன்னோர் மட்டும் புரிவது, அருள் என்பது எல்லோரிடத்தும் புரிவது. கற்றதன் பயன் அறிவு, அறிவின் பயன் ஒழுக்கம், ஒழுக்கத்தின் பயன் அன்பு, அன்பின் பயன் அருள், அருளின் பயன் வீடு. இதை சற்குரு படிநிலை பலவாய் என்பார். இரக்கம் என்பது யாரே எனினும் இறங்குகின்றாருக்கு இரக்கம். இரக்கம் பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை இந்த ஏழு வகை உய் இந்த ஏழு வகையால் உயிர்கள் துன்பப்படுகிறது. துன்பப்படும் எல்லா உயிருக்கும், அதாவது தாவர சங்கமத்துக்கு உதவுவதே இரக்கம். இரக்கம் என்பதற்கு ஒருமை வர வேண்டும். ஒருமை வராமல் இரக்கம் வராது. இரக்கம் வராமல் மேலேற முடியாது. இது மேலேறும் விதி. எனினும் துணை எந்த விதத்தும் திடம்புரி நின் பொன்னடி துணை எனவே சிந்தனை செய்து இருக்கின்றேன். மேலே கூறியவாறு உள்ளவன் ஆயினும் திடம் வலிமை மிக்க உன்னுடைய திருவடியே துணை என்று சிந்தித்து எண்ணிக்கொண்டு இருக்கின்றேன். நடம்புரி கருணை நாயகா. பரம ஆகாசத்தில் அருட்பெருஞ்சோதி ஆயிரம் கோடி சூரிய பிரகாசமாக நடைபெறுகிறது. அவரே ஒவ்வொரு உயிரிலும் ஆன்மாவில் சிதாகாசத்தில் ஆயிரம் கோடி சூரிய பிரகாசமாக நடம் செய்கிறார். இதற்கு முன் கூறப்பட்டது வேறு, இப்பொழுது கூறுவது சற்குரு குரு நடம் என்பது வேறு. இது தெளிவாக புரியணும். உயிருள் யாம் எம்முள் உயிர் இது புரியாமல் நடம் புரியாது. கருணை நாயகா, அவருடைய கருணை தனிப்பெருங்கருணையின் நாயகன் அருட்பெருஞ்சோதி இறைவரே, உன்னையே நம்பினேன் கைவிடேல் இணைய என பதிவு செய்கிறார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பொல்லாவிரதம் கோழையமெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க இசைந்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலேயே சரணம் சரணம் சரணம். சர்க்குருநாதா சர்க்குருநாதா, சன்மார்க்க சங்கம் தலைக்க அருள் தாதா. திருச்சிற்றம்பலம்.